இயேசுவுக்கு பிரியமான அன்பு உறவுகளே, நண்பர்களே, உங்கள் ஒவ்வொருவருமே சிறப்பாக இந்த காணொளி மூலம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு இறைவனுடைய அருளால் நான் மிகுந்த மகிழ்ச்சியிலே இந்த காணொளியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில இந்த ph.D doctoral studies வந்து ஏறக்குறைய ஐந்து வருடங்களாக படித்து கொண்டிருந்தேன். அதனுடைய நிறைவு இந்த நவம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிறப்பாக நடந்து முடிந்தது. அந்த டாக்டரல் டிஃபென்ஸ் முடிந்த உடனே என்னை டாக்டர் ஃபாதர் ஆரோக்கியதாஸ் என்று அறிவித்தார்கள். அந்த ஒரு மகிழ்ச்சியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த டாக்டர் முனைவர் என்ற இந்த பட்டம் கிடைப்பது என்பது ஒரு எளிதான ஒரு செயல் அல்ல. இதற்காக பல கஷ்டங்களை, பல வேதனைகளை, பல இன்னல்களை சந்தித்திருக்கிறேன். அந்த கடந்து வந்த பாதையெல்லாம் பார்க்கிறேன். முதல் முதலிலே இந்த ph.D படிக்க வேண்டும் என்று சொல்லி நான் அப்ளை செய்த பொழுது இன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருந்தது, இன்டர்வியூ இருந்தது. அதெல்லாம் செலக்ட் ஆகி ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஸ்டேஜையும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே தான் நான் பதிவு செய்தேன். பதிவு செய்து ஐந்து வருடங்களாக ஒவ்வொரு ஆண்டுமே ஒவ்வொரு தேர்வுகள் உண்டு. ஒரு சில விஷயங்களை நாம் யூனிவர்சிட்டியில் போய் செய்ய வேண்டியது இருந்தது. அது எல்லாமே பல சிரமங்களுக்கு மத்தியில் என்னுடைய இந்த குருத்துவ பணி மற்றும் ஆசிரியர் பணி மற்றும் போதிக்கிற பணி, இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டு இந்த முனைவர் பட்டத்தை நான் பெறுவதற்காக படித்து கொண்டிருந்தேன். பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருந்தேன். எனவே இன்று அதை நான் நிறைவு செய்த அந்த ஒரு மகிழ்ச்சியிலே இறைவனுக்கு நன்றி சொல்ல, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்ல, என்னுடைய குடும்பத்தாருக்கு நன்றி சொல்லவே இந்த காணொளியை நான் பதிவிடுகிறேன். இதுதான் நான் இந்த ஐந்து வா வருடத்திலே செய்த இந்த தீசிஸ் என்று சொல்வார்கள். இந்த கட்டுரை ஏறக்குறைய இருநூத்தி இருபது பேஜுகளுக்கு மேல் இருக்கிறது. Cultivating modernity through smart phone usage, a comparative study between rural and urban college students. இதுதான் என்னுடைய இந்த க தீசிஸ் பிஹெச்டியுடைய தலைப்பு. இதை வைத்து தான் ஆராய்ச்சி செய்தேன். இந்த ஸ்மார்ட் போன் வந்த உடனே மாணவர்கள் மத்தியில் எப்படிப்பட்ட மாற்றங்கள், புதிய நடைமுறை பண்புகள் உள்வாங்குகிறார்கள், அதன்படி நடக்கிறார்கள் என்ற ஒரு ஆராய்ச்சி கடிதமாக, ஆராய்ச்சி ஒரு படிப்பாகவே இதை நான் படித்தேன். அன்புக்குரியவர்களே, இன்று நான் சிறப்பாக இந்த முனைவர் பெ பட்டத்தை பெற்றிருக்கிறேன் என்றால் சாதாரண ஒரு காரியம் கிடையாது. பல்வேறு சவால்களை சந்தித்து தான் நான் இதை பெற்றிருக்கிறேன். அதற்காக நான் முதலிலே இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும், ஒவ்வொரு முறை யூனிவர்சிட்டிக்கு போகும்போதும் சும்மா ஒரு சின்ன ப்ரேயர் தான் பண்ணிட்டு போவேன். ஹோலி ஸ்பிரிட், நீங்க என் கூட இருங்க, என்ன வழி நடத்துங்க. இயேசுவே நற்கருணை ஆண்டவரே, என்னை வழி நடத்துங்க. அன்னை மரியாளே, உம்முடைய பேரை நான் வச்சிருக்கிறேன் ஆரோக்கியதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நீ எல்லா விதத்திலும் ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகும்பொழுதே, பேருந்துல போகும்பொழுதும் சரி, நடந்து போகும்போது வேண்டிக்கிட்டே போவேன். ஒவ்வொரு தேர்வுக்கு முன்னாடி ஜெபம் செய்துட்டு தான் போவேன். அப்ப கடவுள் என்னை எந்த அளவுக்கு அன்பு செய்திருக்கிறார் என்பதை இந்த முனைவர் பட்டத்தை பெற்றவுடன் எனக்கு நினைவுக்கு வருகிறது. பல்வேறு நன்மைகளை கடவுள் எனக்கு செய்திருக்கிறார். ஒன்று இல்லை, இரண்டு அல்ல, பல்வேறு நன்மைகளை இந்த படிப்பின் மூலமாக நான் பெற்றிருக்கிறேன். அப்படிப்பட்ட இறைவன் என்னை அன்பு செய்கிறார். இவ்வளவு பணிகள் மத்தியில் இதையும் என்னால் செய்ய முடியும் என்று கடவுள் கொடுத்த அந்த வல்லமையை நான் இன்று நினைத்து பார்க்கிறேன். இறைவனுக்கு நன்றி உள்ள பிள்ளையாக நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். அடுத்தபடியாக இந்த படிப்பை படிப்பதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய தாய், என்னுடைய சகோதரன் சகோதரிகள், என்னுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன ஒவ்வொரு முறையும் என்கரேஜ் பண்ணுவாங்க, முடியும் முடியும், இல்லை இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இது தொடர்ந்து நான் செய்ய வேணா தெரியல அப்படின்னா மக் எங்கள் குடும்பத்தில் ஷேர் பண்ணும்போது உங்களால் முடியும் அப்படின்னு உற்சாகப்படுத்தியது எனது குடும்பம். அடுத்தபடியாக என்னுடைய மறை மாநிலம் கப்புச்சின் சபை, அமல அன்னை பிராவின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சபையினுடைய தலைவர் அருட்பணி ஏஜே மேத்யூ அவர்கள் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். நான் கேட்டேன், நான் ph.D. படிக்கணும் அப்படின்னு. எப்படி இப்போதான் நீ படித்து முடிச்ச, உடனே எப்படி நீ திரும்ப படிக்கணும் அப்படிலாம் கேட்டாங்க. பட் அவர் எனக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்து நீங்கள் படி அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்தினார். அவருக்கு மறை மாநிலத்தின் அனைத்து குருக்களுக்குமே நன்றி உள்ள ஒரு சகோதரனாக இன்று நான் இருக்கிறேன். அடுத்தபடியாக என்னை ஒவ்வொரு நாளுமே கரம் பிடித்து வழி நடத்தி என்னுடைய சூப்பர்வைசர் கைடு அப்படின்னு சொல்லுவாங்க, அருட்பணி சூசை மாணிக்கம் தான். அவர் எனக்கு துணை உறுதுணையாக இருந்து எல்லா நேரங்களிலும் வழி நடத்தினார். அவருக்கு சிறப்பான நன்றிகள். அதோடு இன்னும் பல்வேறு டாக்டர் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அவர்களும் என் ஒவ்வொரு செயல்களிலுமே திட்டங்களை எடுப்பதிலும் சரி செய்வதிலும் சரி அவர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்து எப்படி ஃபோக்கஸ்டாக ஒரு ஏரியாவை நம்ம படிப்பை வந்து செலுத்தணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அவர்களுக்காக சிறப்பான நன்றியை கூட நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு என்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு நபர்கள், நண்பர்கள், கம்பேனியன்ஸ் சொல்லுவாங்க, எல்லாருமே என்னுடைய கம்பேனியன்ஸ் சரி நிறைய விதத்தில் உதவி செய்திருக்கிறார்கள். அனைவரையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுகிறேன். எனவே இது ஒரு நன்றியினுடைய ஒரு காணொலியாகவே நான் பதிவிட ஆசைப்படுகிறேன். இந்த நன்றி எதற்காக என்றால், இன்று நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன்.
முனைவர் பட்டத்தை பெற்று இந்த ஆராய்ச்சி கடிதத்தையும் ச சமர்ப்பித்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எனவே கடவுள் நம் ஒவ்வொருவரையும் உயர்த்துகிறார், அவருடைய திட்டத்தின்படி நம்மை வளர்க்கிறார் என்பது இதன் மூலமாக நான் புரிந்து கொள்ளுகிறேன். பெரும் மகிழ்ச்சியோடு இருக்கிறது. அனைவருக்குமே சிறப்பாக இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவருக்குமே நான் நன்றி கூறுகிறேன். எனக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த முனைவர் பட்டம் பெற்று இன்னும் இந்த இளம் பிள்ளைகளுக்கு, கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு பணிகள் செய்ய வேண்டும். மக்களுக்காக இன்னும் பல்வேறு நல்ல திட்டங்களை, கடவுளுடைய செயல்களை அறிக்கையிட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நானும் உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். God bless us all.